சடாரி சாற்றப்படும் வீரபத்திரர் கோவில். இறைவனின் திருவடிகளாக கருதப்படும் சடாரியை நமது தலையில் வைக்கும் போது இறைவனின் திருவடிகளே நம் மீது படுவதாக ஐதீகம். அவ்வாறு சடாரி சாற்றப்படும் பழக்கம் பொதுவாக பெருமாள் கோவில்களில் தான் நடைமுறையில் இருக்கும். ஆனால் பெருமாள் கோயிலை தவிர்த்து சடாரி சாற்றப்படும் வீரபத்திரர் கோயில் எங்கே இருக்கிறது என்று எதற்காக அவ்வாறு செய்யப்படுகிறது, அதன் சிறப்புகள் குறித்தும் தெரிந்து கொள்வோம். எங்கே இருக்கிறது? ஆந்திர மாநிலம் கடப்பா மாவட்டத்தில் உள்ள ராயாசொட்டி என்னும் ஊரில் அமைந்திருக்கும் அருள்மிகு வீரபத்திர சுவாமி திருக்கோயிலில்தான் பெருமாள் கோயிலை போன்று சடாரி சாற்றப்படும் பழக்கம் உள்ளது. சிவபெருமான் தன்னை அழைக்காமல் தட்சன் நடத்திய யாகத்தினை அழித்து வரும்படி தனது அம்சமான வீரபத்திரரை அனுப்பினார். அதன் பேரில் தட்சனின் யாகசாலைக்கு சென்ற வீரபத்திரர் தட்சனையும் அவனது யாகத்தையும் அழித்த பின்பும் உக்கிரம் தணியாமல் ஆவேசமாக இருந்தார். அந்த நேரத்தில் மாண்ட்வியா மகரிஷி என்பவர் வீரபத்திரரின் தரிசனம் வேண்டி தவம் இருந்தார். வீரபத்திரர் அவருக்கு உக்கிரமாக காட்சி கொடுத்ததால் அவரது பாதத்திற்கு பூஜை செய்து மகரிஷி அமைதிப்படுத்தினார். அதன் காரணமாகவே உயர் பதவி, தலைமை பொறுப்பு கிடைப்பதற்காக வீரபத்திரருக்கு அபிஷேகம் செய்வித்து அவரது சடாரி பக்தர்களுக்கு சாற்றப்படுகிறது. இங்கிருந்து வீரபத்திரருக்கு எல்லோருக்கும் தலைவர் என்ற பொருளில் ராஜராயுடு என்ற பெயரும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு நடைபெறும் பதினோரு நாள் விழாவில் எட்டாவது நாளில் தட்சன் வதம் நடத்தப்படுகிறது. அப்போது வீரபத்திரர் சன்னதி எதிரில் முன்னூற்று அறுபத்தைந்து படி சாதம், பூசணிக்காய், அதிரசம், கிழங்கு ஆகியவற்றை மலைபோல் குவித்து வீரபத்திரரிடம் உள்ள கத்தியால் சாதத்தை கிளறி சன்னதி முழுவதும் சிதறடிக்கின்றனர். வீரபத்திரர் தட்சனின் யாகத்தை துவம்சம் செய்ததன் நினைவாக இவ்வாறு செய்யப்பட்டு அந்த சாதமே பிரசாதமாக வழங்கப்படுகிறது. ஆண்டுதோறும் மார்ச் மாதம் ஐந்தாம் நாள் வீரபத்திரர் மீது சூரிய ஒளி படும் வழிபாடு நடைபெறுகிறது. முதல் நாளில் வீரபத்திரர் பாதத்தின் மீது விழும் ஒளி அடுத்த நாட்களில் படிப்படியாக உயர்ந்து ஐந்தாவது நாளில் முகத்தில் விழுவது சிறப்பாகும்.